டெல்டாக்காரர் திராவிட நாயகன் அவர்களின் இந்த நல்லாட்சியில் டெல்டா பகுதியில் விவசாய பெ- பெருங்குடி மக்களுக்கு அவர்களது வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக விவசாய விளைபொருட்களுக்கு மதிப்பு கூட்டி அதன் மூலம் பல ப்ராடக்ட்ஸை செய்வதற்காக பல முக்கிய முயற்சிகள் மா- மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், திராவிட நாயகர்கள் நாயகன் அவர்கள் இறங்கியிருக்கிறார். அந்த வகையில் கோத்ரேஜ் நிறுவனம் தனது மிகப்பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு கொண்டு வரப்போகுது. அதை தாண்டி அவர்களது ஆக்ரோவெட் பிரிவில் வந்து தமிழ்நாட்டில், அதுவும் டெல்டா பகுதியில் நம்ம தஞ்சை டெல்டாவில் பாம் ஆயில் உற்பத்திக்கான அந்த ஒரு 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 பிராயச்சித்த ஒரு முயற்சியில் இறங்கியிருக்காங்க. பாம் ஆயில் பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்ட் வேர்ல்டில் வந்து பாம் ஆயில் இம்போர்ட்ஸ் இந்தியாவிலேயே இம்போர்ட் பண்ணுறோம். அறுபது சதவீதம் நம்மளோட தேவை வந்து வெளிநாட்டிலேருந்து எடுத்துக்கிட்டோம். அதை உள்நாட்டிலேயே உ- உற்பத்தி பண்ணுவதற்கான முயற்சியில் இன்று இறங்கியிருக்கிறோம். அந்த வகையில் எங்கெல்லாம் வந்து ரொம்ப தண்ணி வந்து தேவையும் ரொம்ப குறைவாக இருக்குது இந்த இந்த பயிருக்கு, நம்ம எங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் தண்ணீர் இல்லை இல்லாமல் நம்ம பயிரெலாம் இப்போ நம்ம ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அந்த இடத்துல வந்து இந்த பாம் ஆயில் வந்து பாம் ஆயில் ப பயிர் வந்து ப பண்ணுவது மிகப்பெரிய ஒரு ஏதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர்களுக்கு கடன் தேவை என்ற அந்த ஒரு நிலை மாறி என்று அவர்கள் முழுமையாக அவர்களோட அந்த ஏர்னிங்ஸ் வந்து அவர்கள் சம்பாத்தியம் வந்து அவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்து சேமிப்பை நோக்கி அவர்கள் செய்கிறார்களோ அதுதான் ஒரு ஆட்சியின் மிகப்பெரிய வெற்றியாகும். அதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றியாக இருக்கும். அதுதான் திராவிட நாயகன் அவர்களின் இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியாக அதுதான் இருக்கும். அந்த பயணத்தை நோக்கி தான் நமது டெல்டாக்காரர் திராவிட நாயகன் அவர்கள் இந்த பயணத்தில் இறங்கியிருக்கிறார்.